வணக்கம் என் உறவுகளே, துபாயிலிருந்து உங்கள் ஏஆர் பழனிசாமி. இது வந்து அபுதாபியில் உள்ள ஹிந்து டெம்பிள், அதான் நம்மளுடைய கோவில். பாருங்க உறவுகளே, ஒரு முஸ்லீம் நாட்டில் நம்மளுடைய இந்து கோவில் கட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க தான் நான் போயிருக்கேன். பாருங்க உறவுகளே, இது வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்லிப்பை வச்சு தான் உள்ளே போகணும். அது டைரெக்டாக நாங்கள் போகும்போது டைரெக்டாக விடலை, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நாங்கள் போனோம். இப்போ எப்படின்னு தெரியல. நாங்கள் போய் ஒரு 6 மாதம் ஆகுது. பாருங்கள் உறவுகளே, இது உள்ள இது வந்து ஒரு பாதை மாதிரி இருக்குது. இது என்ட்ரன்ஸ்லே ஒரு தனி இதில் பிரிட்ஜ் மாதிரி இருக்குது, மேம்பாலம் மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய அந்த கோவிலெல்லாம் தெரியும். இது வந்து நார்த்து சைடு உள்ள டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. நம்ம சவுத்து டிசைன் கிடையாது. சவுத்துலேயே வந்து தமிழ்நாடு டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் வந்து நம்ம டிசைன் கிடையாது, சவுத்து டிசைன் கிடையாது. இது வந்து நார்த்து டிசைன். நார்த்தில் உள்ள கோயில்களை யாராவது தமிழர்கள் பார்த்துருந்தாலும் இது தெரியும், இந்த டிசைன் எப்படின்ட்டு. இப்போ புதுசாக வந்து ராமர் கோயில் கட்டிருக்காங்கல்ல, அந்த கோயில் பார்த்துருந்தாலும் தெரியும். இதே மாதிரி தான் அங்கேயும் கட்டிருப்பாங்க. இது வந்து நார்த்து டிசைனு, ஓகேங்களா. அவர் பிரதமர் மோடி அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த கோயில் கட்டிருக்காங்க. அதனால் அவங்க சைடு உள்ள அந்த டிசைன் படி தான் கட்டிருக்காங்க. இருந்தாலும் கோவில் கோவில் தான். நம்ம இப்போ வந்து இந்துக்கள் வந்து கோவில் நினைத்து போனாலும் மற்றவர்கள் வந்து சுற்றுலா மாரி தான் வருவாங்க, சுற்றுலாத்தலம் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அந்த சந்துக்குள்ளே நேராக பார்த்தா அந்த டிசைன் இருக்குங்களா, அது சந்துக்குள்ளே இருந்து பார்த்தா நேராக அந்த கரெக்டாக அந்த கோயில் முழுவதும் தெரியும். அதான் எல்லாரும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அதை நான் பார்த்து கொண்டு இருந்தேன். அதான் இந்த இடம் இதான் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, கரெக்டாக அந்த கேப்லேருந்து பார்த்தோம்னா அது தெரியும். கரெக்டாக இந்த டெம்பிள் எல்லாமே வந்து கரெக்டாக அந்த கேப்புக்குள்ளே தெரியும், அந்த சந்துக்குள்ளே. அதனால் எல்லாரும் அந்த அந்த இதுக்குள்ளே வந்து பார்ப்பாங்க. ஒரு சில பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க, கேமரா எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பேரிச்சம்பழம் மரம் டிசைன். இது வந்து இங்கத்திய நாட்டோட ஃபேமஸ் பேரிச்சம்பழம். இந்த சைடு வே ரெண்டு பக்கம் இதே சேம், இந்த சைடு ஆப்போசிட் சைடும் இருக்கும். இது ஃப்ரண்ட்டு, ரெண்டு பக்கமும் சேம் சைடு, ஒரே வே தான், ஓகேங்களா.
இது வந்து நான் வந்து துபாயில் வேலை பார்க்குறேன். துபாயில் இருந்து வந்து ஹாலிடேஸில் வந்து லீவ் கிடச்சிது. ஈத்து பக்ரீத்து பண்டிகை அந்த டைமில் போனது தான் அது. இப்போ தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் உறவுகளே, இதான் கோவில். இதான் ஃப்ரண்ட்டு ஸ்டெப்பு. ஸ்டெப்பு நல்லாயிருக்கும். எல்லோரும் இது வந்து நம்ம இந்தியர்கள் மட்டுமே வந்து பார்க்குற இது இல்லை, எல்லாருமே வருவாங்க. நமக்கு இந்தியர்கள் வந்து இது வந்து கோவிலுக்காக நம்ம வந்திருக்கேன். மற்ற நாடுகள் எல்லாமே இது சுற்றுலாத்தலம் மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு போவாங்க. நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் வந்து இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். சுற்றி கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த வாட்ரு வந்து ஃபுல் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். புரியுங்களா? அவ்வளோ நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து பிரசாதம். கடைசியாக வெளியில் வரும்போது பிரசாதம் சாப்பிட்டு வெளியில் வரோம்.
உலகம் சுற்றும் வாலிபன்.